வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ஒரு தெறிக்க விட்ட ஸ்டோரிய பார்க்க போறோங்க. ட்ரம்ப், அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப்ப அவர் பிறந்த ஊர்ல வச்சு முடிச்சிருக்காரு ஒரு இந்தியர், இந்திய வம்சாவளி. அவ்வளவு இடையூறு செஞ்சும் அவ்வளவு பணத்தை கொட்டியோ தேர்தல ஜெயிச்சு சும்மா கெத்து காட்டியிருக்காரு ஒரு கம்யூனிஸ்ட் லீடர், இந்திய வம்சாவளி, அதுவும் இஸ்லாமியர். எரியுமா? செம்மையா எரியுது இந்தியாக்காரங்களுக்கும் அங்க இருக்கிற பழமைவாதிகளுக்கும். என்ன நடக்குது? நியூயார்க் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு மாநிலம். இந்த நியூயார்க்கு நிறைய புலம்பெயர்ந்தவர்களை கொண்ட ஒரு மாநிலமும் கூட. இந்த நியூயார்க் நகரத்தினுடைய மேயர் தேர்தல்ல மூன்று பேர் போட்டி போடுறாங்க. ஒன்னு ஜோஹ்ரான் மம்தானி. இவரு ஒரு உகாண்டாவினுடைய அப்பாவுக்கும் இந்தியாவினுடைய அம்மாவுக்கும் பிறந்தவங்க. இந்தியாவுல அவங்க அம்மா பிறந்தவங்க. அதெல்லாம் கேட்டீங்கன்னா நீங்க இன்னும் சொல்லுவீங்க, மீரா நாயர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த பேரை. அவங்க ஒரு டைரக்டர், அவங்க ஒடிசாவில பிறந்தவங்க, படங்கள் எடுத்திருக்காங்க நிறைய. அவங்களுடைய பையன் தான் இவரு. இவங்க அப்பா முகமது மம்தானி, அவர் ருவாண்டாக்காரரு. அவர் ஒரு எழுத்தாளர், ஒரு படித்த ஒரு சமூக அக்கறை கொண்ட குடும்பத்துல பிறந்தவர் இவரு. இவர் ஒரு பக்கம் நிக்கிறாரு எங்க எலெக்ஷன்ல, மேயர் எலெக்ஷன்ல. இன்னொரு பக்கம் முன்னாள் மேயர் ஒருத்தர் நிக்கிறாரு. அடுத்த இந்த பக்கம் நம்ம ட்ரம்போடைய கட்சியில இருந்து ஒருத்தர் நிறுத்துறாங்க. இப்ப மும்முனை போட்டி. இதுல கடுமையான பணத்தை அள்ளி இறக்கிறார் யாரு? Elon Musk. Elon Musk நியூயார்க்ல அவருடைய ராஜ்யம் வரணும், நம்ம பின்னாடி நிக்கணும் மேயரு அப்படின்னு இந்த முன்னாள் மேயர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருக்கு பணத்தை அள்ளி இறக்கிறாரு எலான் மஸ்க். அவர்கிட்ட இல்லாத பணமா? பல லட்சம் கோடி வச்சுட்டு திருறாப்ல. ஏன் ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கே அவர் தானே பணத்தை அள்ளி வீசினாரு. இப்பயும் பணத்தை அள்ளி வீசுறாரு. இவர் தோத்துறணும், மம்தானி தோத்துறணும், இவங்க இவர் வந்து ஜெயிச்சிடணும், இவர் நம்மாளு அப்படின்றாங்க. இன்னொன்னு ட்ரம்ப் தோக்கணும். ஏன்னா ட்ரம்ப் இப்ப எதிரி யாருக்கு? எலான் மஸ்குக்கு. அதனால ட்ரம்ப் தோக்கணுன்றக்காக அள்ளி எறிகிறாங்க. கடைசியில ரெண்டு பேரும் தோத்து போறானுங்க. மக்களுடைய ஆதரவோடு இருபது மில்லியன், எவ்வளவு கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, இருபது மில்லியன் வாக்குகளை வாங்கி மகத்தான வெற்றியை நியூயார்க்ல பதிவு செய்யறாரு. நியூயார்க்கின் மேயராயிருக்கிறாரு. ஆக இவர் ஜெயிச்சிட்டாரு. இவர் ஓட்டு போடுற அன்னைக்கு முத நாள் ட்ரம்ப் ஒரு மிரட்டல் விடுறாரு. ஓட்டு நாளைக்கு போட போறாங்கன்னா இன்னைக்கு ஒரு மிரட்டல் விடுறாரு. நியூயார்க்ல இந்த ஆளுக்கு மம்தானிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கான பணத்தை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையா மிரட்டுறாரு. மம்தானி ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு கம்யூனிஸ்ட் நியூயார்க்கு தலைவரா வரக்கூடாது, மம்தானி ஓர் முட்டாள். ஏன்னா இருந்தாலும் அப்படிதான் எல்லாத்தையும் பேசுவாப்ல. ஏன்னா ட்ரம்ப் ஒரு மூளையே வேலை செய்யாதுல்ல. அவர் சொல்றாரு மம்தானி ஒரு முட்டாள், எனவே அவரை ஜெயிக்க வைக்க கூடாது, நியூயார்க்கே வீணா போகும் அப்படின்னு முதல் நாளும் ஒரு பயங்கரமான மிரட்டலை அந்த நாட்டினுடைய அதிபர் விட்டாருன்னா பாத்துக்கங்க அவர் எவ்வளவு பயந்து போய் கிடக்குறாருன்னு. அந்த பயத்தெல்லாம் அடிச்சு ஒடிச்சு ஓட விட்டு ஜெயிச்சு வந்து நின்ட்டாரு மம்தானி. இப்போ இந்தியாக்காரங்க கதற ஆரம்பிச்சிட்டாங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பழமைவாதிகள் கதற ஆரம்பிச்சிட்டாங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் குரூப் கதற ஆரம்பிச்சிருச்சு. இதுல இவருக்கு இவ்வளோ ஓட்டு விழுந்ததுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இவருடைய செல்வாக்கு, செல்வாக்கு மீன்ஸ் இவருடைய கருத்து ஒரு பக்கம் காரணமா இருந்தாலும் ட்ரம்ப் மேல இருக்கிற கடும் கடுப்பு தான் அதுக்கு இன்னொரு காரணமாவும் இருக்கு. பா இந்த இந்த பையனும் இவங்க ஆளுங்களும் ஏரியாக்குள்ள வரக்கூடாதுடா சாமி அப்படின்னு மக்கள் மொத்த ஓட்டையும் மம்தானிக்கு போட்டு விட்டாங்க. இதுல இந்தியாக்காரங்க சொல்ற காரணம் என்ன தெரியுங்களா? ஜோஹரான் மம்தானி ஒரு முஸ்லீம், அவர் ஒரு ஜிகாதி. ஐயா முஸ்லீமா இருந்தாலே ஜிகாதியா? ஏய்யா இப்படி ஜிகாதினா இவங்க பாசையில போய் பயங்கரவாத செயல்லாம் செய்யறவங்க இவங்க பாசையில. அதனால மம்தானி வந்து ஒரு ஜிகாதி, முஸ்லீமு. முஸ்லீம்னானு ஏங்க நாடு விட்டு நாடு கூட வெறுப்ப காட்டுவாங்க போல இருக்குங்க இவங்க. ராமர் கோயில் கட்டப்பட்ட போது அதை எதிர்த்து நியூயார்க்கில் நடந்த போராட்டத்துல இவர் கலந்துகிட்டாராம். அதனால இவர் இந்தியாவுக்கு எதிரானவர், இவர் மோடிக்கு எதிரானவர், இவர் ஒரு ஆன்டி இண்டியன், ஹிந்து போபியா இருக்கு இவருக்கு, இந்துக்கள்னாலே வெறுப்ப காட்டுவாராம், ஹிந்து போபியா இருக்கு இவருக்கு. பயங்கரவாத அமைப்புகள்லாம் சேர்ந்து உலகத்துல இருக்கிற பயங்கரவாத அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டாலர்ஸ கொடுத்துட்டாங்க. ஒரு பயங்கரவாதிகளினுடைய அடையாளம் இவரு. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாராம், அதனால இவர் பயங்கரவாதியா. இது என்ன கொடுமையும் கூத்து கோபால். நாங்களும் தான் பாலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவிச்சோம். மனுஷங்களா இருக்கவங்க ஆதரவு தெரிவிப்பாங்க, மொன்ன பயலுக வேடிக்கை பார்ப்பாங்க. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிச்சனால இவர் பயங்கரவாதி. அதை விட ஒரு ஜோக்கு, வெற்றி பெற்ற பின்னாடி அவர் நேருவை பத்தி பேசிவிட்டாராம். அப்ப அவர் ஆன்டி இண்டியன் தான். மோடி எதிர்ப்பாளர்னாலே ஆன்டி இண்டியன் தான். ஏயா இப்படி மொத்தமா மூளையை கழட்டி பையில வச்சு திருவீங்களா? ரெண்டாவது, சிஏ போராட்டம் நடந்த போது அதுக்கு ஆதரவா பேசினாரு. நாங்களும் தான் ஆதரவா பேசினோம். ஒரு நாளைக்கு அஞ்சு கூட்டங்கள்ல பேசினோம். எக்கச்சக்கமான வழக்கு சிஏ போராட்டத்துல எங்க மேல வந்துச்சு. திமுக அரசு வந்து அதை தூக்கி வச்சுட்டு விட்டுருச்சு. இல்லாட்டினா அத்தனை வழக்கு நாங்க கோர்ட்ல தான் கும்மி அடிச்சுட்டு இருந்திருக்கணும். நெருக்கி ஐம்பது அறுபது வழக்கு எங்க மேல போட்டிருந்தாங்க. அப்போ நாங்களும் தான் சிஏ எதிர்த்தோம். அது அவரை எதிர்த்திருக்காங்க, அங்க இருக்கிற மக்களை எதிர்த்திருக்கிறாங்க. அதுல கடைசியா ஒரு பஞ்ச் பாயிண்ட் வச்சாங்க பாருங்க, இவர் கம்யூனிஸ்ட் லீடர் அப்படின்னு அவரே சொன்னார் தெரியுமா?
கம்யூனிஸ்ட் இன்னும் பயந்துட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா அந்த காலத்துல உங்க தலைவர் சொன்னார் இல்லையா, திரிசூல் எதுக்கு தெரியுமா இருக்கு? இந்த மூன்று சூலத்தினுடைய கூர்மைகளும் ஒன்று இஸ்லாமியர்களை கொல்ல, மற்றொன்று கிறிஸ்தவர்களை கொல்ல, மூன்றாவது கம்யூனிஸ்டுகளை கொல்லன்னு சொன்னாரே. இன்ன வரைக்கும் கம்யூனிஸ்டுகளை பார்த்து டவுசர்ல ஒண்ணு போயிட்டு தான் இருக்கீங்க. உம் ரைட்டு. அவர் என்ன சொல்லிவிட்டாராம்? டெமோக்ராட்டிக் சோசலிஸ்ட் லீடர் அப்படின்னு சொல்லிவிட்டாராம். ஜனநாயக பொது உடைமை தலைவர் அப்படின்னு சொல்லிவிட்டாராம். அது இவங்களுக்கு ஐயோ அவரே நான் கம்யூனிஸ்ட்னு சொல்லிவிட்டாரு, அப்ப அவர் தீவிரவாதி தான், அவர் பயங்கரவாதி தான். எனக்கு எனக்கு புரியவே இல்லைங்க. ஏங்க ஒருத்தர் கம்யூனிஸ்டா இருந்தாலே இந்த கலங்கு கலங்குறீங்களேங்க, பயந்து நடுங்குறீங்களேங்க. இதுல என்ன தெரியுமா, ஏன் மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டாங்க? ரொம்ப சிம்பிளுங்க. அவர் மனுஷங்களை பத்தி பேசினார். மனுஷங்க கிட்ட மனுஷங்களை பத்தி பேசினார். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நியூயார்க் சிட்டி புலம்பெயர்ந்து வந்தவர்களால் உருவாக்கப்பட்டது. நம்ம பொழைக்க போயிருக்கோம்னு வச்சுக்கோங்க. நம்ம பொழைக்க போனவங்க தான் அங்க பெரிய வேலையை செஞ்சு சிட்டியை உருவாக்கி இருக்கோம். இது பல சான்றுகள் இருக்கு. ஏன் சிங்கப்பூர்ல தமிழ் வந்து ஆட்சி மொழியா இருக்கு? சிங்கப்பூரை உருவாக்குறதுல தமிழர்களுக்கு முக்கியமான இடம் உண்டு. அது போலதான் அங்கேயும் புலம்பெயர்ந்து போனவர்கள் தான் நியூயார்க் சிட்டியவே கட்டமைச்சிருக்கிறாங்க. அதை அவர் சொல்றாரு. இது புலம்பெயர்ந்தவர்கள் கட்டமைச்ச ஊருங்க, அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். இது அவங்க ஊரு, எல்லாரையும் அரவணைக்கிறது அதானங்க. அதோட அவர் கொடுத்த வாக்குறுதிகள் இருக்குல்ல, எளிய மக்களை மனசுல வச்சுட்டு அவர் கொடுத்த வாக்குறுதி, இன வேறுபாட்டுக்கு எதிராக நாங்கள் செயல் திட்டம் வகுப்போம். அங்க இன வேறுபாடு இருக்கு, கருப்பு இனமும் மற்றவர்களுக்கும் மிகப்பெரிய இன வேறுபாடு நடக்குது. இவரே ஒரு கருப்பின அப்பாவுக்கு பிறந்தவர். அப்ப இன வேறுபாட்டுக்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். ரெண்டாவது, பொருளாதார சமத்துவமின்மை. வெள்ளைக்காரங்க உட்காந்து அம்பாடு சம்பாதிச்சுட்டு போறான். இங்க உழைச்சு உழைச்சு ஓடா போய் கருப்பர்கள் மற்றவர்கள் புலம்பெயர்ந்து வந்தவங்க எல்லாம் சம்பளம் இல்லாம இருக்கிறாங்க. அப்ப இந்த வேறுபாடு இருக்குல்ல, பொருளாதார வேறுபாடு, இதை உடைக்கணும், இதை சரி பண்ணணும். மூணாவது, குழந்தைகளை பாதுகாக்கணும். அந்த குழந்தைகளை பாதுகாப்பதை இலவசமாக நம்ம மக்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும். ஏன்னா எல்லாருமே புலம்பெயர்ந்தவங்களுடைய குழந்தைங்க. இங்க எப்படி பீகார்காரங்க வந்து உட்கார்ந்து சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம கொத்தடிமை வேலை பாக்குறாங்க வட இந்தியர்கள் அப்படின்னா, அவங்க குழந்தைங்களை நம்ம தூக்கி படிக்க வைக்கிறோன்ற ஒரு விஷயத்தை கையில எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. அதைத்தான் அங்க அவர் சொல்றாரு. எல்லா குழந்தைங்களையும் படிக்க வைப்போம், எல்லா குழந்தைங்க நலத்தையும் அரசாங்கம் ஏத்துக்கிறோம், அரசு இலவச பேருந்து கொடுக்கும், அரசே மளிகை கடைகளை நடத்தும். இங்க நியாய விலை கடை நடத்துறோம் இல்லையா, அதே போல அங்கே அரசே வந்து மளிகை கடைகளை திறக்கும், நடத்தும். அதுல நியாயமான விலைக்கு மக்களுக்கு குறைந்த விலைக்கு பொருள்களை கொடுக்கும். போலீஸ் கிட்ட இருந்து உடனடியா உங்களுக்கு உதவி வேணுமா, அதுக்குன்னு தனி துறையவே உருவாக்குறாரு. காவல்துறையிட்ட இருந்து உடனடியா அவங்களுக்கு உடனே உதவி கிடைக்கணும்னா தனி துறையை உருவாக்கு. இது எவ்வளவு பெரிய ஸ்கீமுங்க. சாமானிய உழைக்கிற மக்களை மனசுல வச்சுட்டு அச கம்யூனிஸ்டா அவர் யோசிச்சிருக்காரா இல்லையா?
இதுதாங்க இவங்களுக்கு இடிச்சிருக்கு. ட்ரம்ப்பும் பணக்காரன், ட்ரம்ப்பும் முதலாளி, இங்க இருக்கிற அத்தனை பாஜகக்காரனும் சுரண்டி பையில நிறைய வச்சிருக்கிறவங்க. உழைக்கிற மக்களை பத்தி இவங்க வந்து அசால்ட்டா தான் பேசுவாங்க. நம்ம ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கே பிச்சை காசுன்னு சொன்ன கும்பலு, நம்ம இலவச பேருந்து கட்டணமில்லா பேருந்தும் போது பொம்பளைங்க ஊர் சுத்தி திருறாளுங்கன்னு சொன்னவங்க. இதை அங்க ஒருத்தர் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாரு நம்மாளு. நல்லா இருக்கட்டுமே, எனக்கெல்லாம் சந்தோஷங்க. ட்ரம்ப்ப அடிச்சு ஓட விட்டு சொந்த நாட்டுல ஜெயிச்சு ட்ரம்ப் பிறந்த ஊர்ல அந்த ஆளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சு காட்டியிருக்காரு ஒரு இந்திய வம்சாவளி மம்தானினா அடிச்சு கொண்டாடுவோங்க. ட்ரம்ப்புக்கு இதுதான் சைனே, ஊருக்குள்ள உன்னை ஒரு பயம் மதிக்கலையா அப்படின்றத ட்ரம்ப் புரிஞ்சுக்கணும்.